சமுதாயத்தராக இருந்தார். ஒரு நபிமார் ஒரு நபி இருப்பார், ஆதம் நபி வருவார். மக்கள்லாம் அவருக்கு கட்டுப்பட்டு பர்ஃபெக்டாக போயிட்டு இருப்பாங்க. எந்த ஒரு கிளாஷும் அவங்களுக்கு முன்ன என்ன இருக்காது இருக்காது. ப்ராப்ளம்னு வந்தால் நபி என்ன பண்ணுவார், சால்வ் பண்ணிடுவார். பின்னர் இந்த நிலை நீடிக்கவில்லை. அவர்களிடையே கருத்து வேறுபாடுகளும் பிணக்குகளும் தோன்றவே நேர்வழி சொல்வோருக்கு நற்செய்தி அறிவிப்பவராகவும் தீய வழியில் செல்வோருக்கு எச்சரிக்கை செய்பவராகவும் அல்லாஹ் நபிமார்களை அனுப்பி வைத்தான். பின்னாடி ஒரு நபி இல்லாத ஒரு காலகட்டம் இருக்கும். அதில் என்ன ஆயிரும், மோதல் வந்துடும். நான் சொல்கிறத நீ கேளுங்கோ, நீ சொல்கிறத நான் கேளும்போ, இந்த பிரச்சனை வந்துடும். இல்லைங்க வேதத்தை சொல்கிறபடி தான், வேதம் சொல்கிறபடி தான் அதை நாங்கள் நாங்கள் நடத்துவோம், புரியுதா? வேதம் சொல்கிறபடி தான் ஆட்சி, அதை நாங்கள் பண்ணுறோன்ட்டு இன்னொரு குரூப் வரும், அந்த குரூப் வரும், இதில் பிரச்சனை வரும். அப்போல்லாம் என்ன பண்ணுறோம், ஃப்ரெஷ்ஷாக இன்னும் மறுபடியும் இன்னொரு நபி அனுப்பிடுவோம். இந்த ஆட்டமே வேணாம் போ, மறுபடியும் ஒரு ஃப்ரெஷ் நபி, ஃப்ரெஷ் ஒரு வேதம். மேலும் மக்கள் கருத்து வேறுபாடு கொண்ட விஷயங்களில் அவர்களிடையே தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதற்காக சத்திய வேதங்களையும் நபிமார்களுடன் அல்லாஹ் அனுப்பினான். ஆனால் இவ்வேற்றுமைகள் தோன்றியது தொடக்கத்தில் மக்களுக்கு சத்தியம் இன்னதென்று தெளிவுபடுத்தப்படாதனால் அல்ல, மாறாக எவர்களுக்கு சத்தியம் பற்றிய அறிவு வழங்கப்பட்டதோ அவர்கள்தான் வேற்றுமையை தோற்றுவித்தனர். இந்த கருத்து வேறுபாடு ஏற்பட்டது கூட ஏன் அப்படின்னா இப்படித்தான் நடக்கணும்னு தெரியாமலாம் இல்லையா. இந்த உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் ஏற்பட்ட குழப்பம், அலிலுக்கு மரணத்துக்கு அப்புறம் ஆட்சியாளர் தேர்வு முறையில் நடந்த அந்த குழப்பம், இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா ஆட்சியாளர் தேர்வு பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுதுங்கிற அந்த ரூல் தெரியாமல் கிடையாது, புரியுதா? ஆட்சியாளர் தேர்வு பற்றி என்ன ரூலு, ஷூரா கமிட்டினா எது, யாருக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குது, யாருக்கு வந்து மெம்பரு, இதெல்லாம் தெரியாமல் கிடையாது, தெரிஞ்சு தான். ஆனால் என்ன பண்ணாங்க, இதில் ஃபாய்தா கிடையாதுங்க. ஏன்னா பின்னாடி ஒரு சில ஆதாரங்கள் சொல்லுவேன். இப்போ இதனால் முதல்ல டோட்டல் வேர்ல்டு பாலிடிக்ஸே இதுதான். இந்த ரெண்டாயிரத்து தான் மனித குலத்துடைய மொத்த வரலாறு வேர்ல்டு பாலிடிக்ஸுக்கே இப்படி தான் நடந்துச்சு. தம்மிடம் தெளிவான வழிகாட்டுதல்கள் வந்துவிட்ட பின்னரும் ஒருவர் மற்றொருவர் மீது கொடுமை புரியும் பொருட்டு, அதனால் ஒருத்தர் இன்னொருத்தர் மேலே கொடுமை புரியுறது அப்படின்னா உரிமையை பறிச்சுக்கிறது, புரியுதா? அடுத்தவனுக்கு போய் சேர வேண்டிய விஷயங்களை தானே வச்சுக்கிறதுக்காக அடுத்தவனை வந்து கீழே, அதாவது அவனை வந்து என்ன சொல்கிறது, இழிவுபடுத்துறது இல்லை, அடிமைப்படுத்துறது, அதை டாமினன்ட் பண்ணுறது, அவனை வந்து தட்டி உட்கார வைக்கிறது. அவனெல்லாம் கீழே தாண்டா வைக்கணும், அவனெல்லாம் நமக்கு சமமாக உட்கார வைக்கக்கூடாதுடா, புரியுன்றீங்களா? அந்த மென்டாலிட்டி இருக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, வேற்றுமைகளை தோற்றுவித்தாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, ப்ராபகண்டாஸ் பண்ணுவாங்க. இதுக்கு ஆபத்து வந்துருச்சு, அதுக்கு ஆபத்து வந்துருச்சு, இங்க பிரச்சனை, இவரையே கொன்னுட்டாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ப்ராபகண்டா பண்ணுவாங்க. எனவே சத்தியத்தை குறித்து அவர்கள் பிணங்கி கொண்டிருந்த விஷயங்களில் இந்த ப்ராபகண்டால மாட்டிட்டு இருந்த மக்களுக்கு அல்லாஹ் சொல்ற நம்பிக்கை கொண்டோருக்கு தன் உத்தரவினால் அல்லாஹ் நேர்வழியை காட்டினான். இந்த ப்ராபகண்டால மக்களுக்கு சில அல்லாஹ்வோடு நம்பக்கூடிய மூமின்களுக்கு கிளியரா புரிஞ்சிடும். ஹுசைன் ரலியல்லாஹு என்ன பண்ணாங்க, இவங்க என்ன பண்ணாங்க, இப்னு உமர் பையத் செஞ்சதுனால அது சரியாயிருமா, இப்னு உமர் செஞ்ச அவருடைய நிலைப்பாடு சரியா, எல்லாம் கிறிஸ்டல் கிளியராக அல்லாஹ் மூமின்களுக்கு புரிய வைக்க வேண்டியவங்களுக்கு புரிய வச்சிருவான். மேலும் அல்லாஹ் தான் நாடியவரை அல்லாஹ் நேரான வழியில் செலுத்துகிறான்னு சொல்லி சொல்கிறான். இது ரெண்டாவது அத்தியாயத்தில் இரநூத்தி பதிமூணாம் வசனம். அப்போ இந்த மாதிரி இந்த கான்ஃப்ளிக்ட் இருக்கு பாருங்க, இது வந்து மனித வரலாற்று ஃபுல்லாகவே வந்துட்டு இருந்துச்சு. அது மாதிரி ஒரு கான்ஃப்ளிக்ட் தான் கர்பலா. அப்போ அந்த கான்ஃப்ளிக்டை நம்ம புரிஞ்சிக்காம, அதோடைய பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டை நம்ம புரிஞ்சிக்காம வெறுமனே வந்து ஹுசைன் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த காலத்தில் நடந்த அந்த விஷயங்கள் மட்டும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுங்க, ஒன்றுமே நமக்கு புரியாது. அதனால் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த விஷயங்கள் இருக்குது பாருங்கள், இந்த சீர்திருத்தம் இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதில் தான் மிகப்பெரிய சேலஞ்சும் இருக்கும், இதில் தான் உயிர்கள் கொல்லப்படும். அல்லாஹ் சொல்கிறான், மேலும் நிச்சயமாக நாம் மூசாவுக்கு வேதத்தை அருளினோம், மேலும் அவருக்கு பின்னர் தொடர்ந்து தூதர்களை நாம் அனுப்பினோம். இறுதியில் மரியமுடைய மகன் ஈசாவுக்கு தெளிவான சான்றுகளை கொடுத்து அனுப்பினோம். மேலும் பரிசுத்த ஆத்மாவை கொண்டு அவருக்கு வலுவூட்டினோம். யாரேனும் ஒரு தூதர் உங்களுடைய மன இச்சைகளுக்கு இசைவில்லாத ஏதேனும் ஒன்றை உங்களிடம் கொண்டு வந்த போதெல்லாம் நீங்கள் ஆணவம் கொண்டு புறக்கணித்தீர்கள், சிலரை பொய்யென கூறினீர்கள், மற்றும் சிலரை நீங்கள் கொலை செய்தீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்ற. இது என்ன போக்குங்கிறான். இப்ப நபிமார்களே வந்து இந்த விஷயத்துல இந்த சமூக பிரச்சனையில தீர்வு சொல்லும் போது என்ன பண்ணுவாங்க, விரும்ப மாட்டாங்க. அதான் அல்லாஹ் முன்னாடி சொன்னால, அந்த சிலரின் மீது சிலரை அடக்கி ஆளக்கூடிய அந்த விஷயத்தை நபிமார்கள் கைவிட சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு பிடிக்காத அவங்க கொன்றுவாங்க. இவங்களை நபிமார்களை மட்டும் கொல்லுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக யார் அல்லாஹ்வின் சட்டத்திட்டங்களையும் நல்லொழுக்க அறிவுரைகளையும் ஏற்க மறுத்து இறை தூதர்களை அநியாம அநியாயமாக கொலை புரிகிறார்களோ, இன்னும் மனிதர்களில் நீதியை கை கொள்ளுமாறு ஏவியர்களையும் கொலை செய்கின்றார்களோ, அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு எனும் நற்செய்தி சொல்வீராக. இது மூணாவது அத்தியாயத்தில் இருபத்தொன்னாம் வசனம். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், மனிதர்களில் நீதியை கை கொள்ளுமாறு ஏவியவர்களை. இங்க நீதி தான் பிரச்சனையா இருந்திருக்கு, தெரியுதா? என்னைக்கும் வந்து இந்த ஆன்மீக விஷயம் வந்து கொலை அளவு கொண்டு போய் விடாது. இந்த சிலை வழிபாடு, அது சிலைங்கிறது ப்ராபகண்டா, புரியுங்களா? அந்த ப்ராபகண்டா நம்ம புரிஞ்சுக்கணும். சிலை மேல இருக்கக்கூடிய பக்தியில அவங்க பேசவே இல்லை, அதன் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு சிஸ்டம். அந்த சிலை வந்து சக்தி இருக்கு. முதல்ல அந்த சிலைக்கு பவர் ஏற்றுவான், ஃபுல்லாக பவர் ஏற்றுவான். பவர் ஏற்றணும்னு அந்த சிலை நினச்சா எதை வேணாலும் பண்ணும், இந்த சிலை நினச்சா இப்படி பண்ணும் அப்படி பண்ணும், எல்லாம் ஓகே. அப்புறம் அந்த சிலையை சிலைக்கிட்ட நம்ம கோரிக்கை எப்படி கொண்டு போகிறதுன்னு, அதுக்கு நம்ம ஒரே சோர்ஸ் நான் தான், நான் தான் நீ இருக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என் பையன், அப்புறம் என் என் மச்சான் பையன், என் தம்பி பையன், எங்கள் அண்ணன் பையன், அப்படியே அது ஒரு ஜாதியாக பில்ட் ஆயிரும். அப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஃபுல் இருக்கும், அந்த அந்த சிலையை நோக்கி இடங்கள் தானமாக கொடுக்கப்படும். அது பெருசாக அப்படியே அந்த சர்க்கிள் பெருசாகும் பெருசாகும். எந்த அளவுக்கு பா இங்கே ஒருத்தன் இருப்பானா, ஆப்போசிட்டில் ஒருத்தன் பக்கத்தில் ஒருத்தன் பார்த்துட்டு இருப்பான்ல, இதே டெக்னிக் எங்களுக்கு வராதா, அவன் ஒன்றை உருவாக்குவான். இது தண்ணியில் பயங்கரமான பவர்னா இது நெருப்பில் பயங்கரமான பவரும்பான். அவன் என்னம்மா இது நெருப்பா, நெருப்பும் எடுத்துட்டாங்க தண்ணி எடுத்தாங்க, சரி ஏரில் பயங்கரமான பவர் இது அப்படிமா. இது என்னம்மா, இது விவசாயத்தில் கில்லாடிங்க. அது என்னங்க, இது கால்நடைகளில் கில்லாடிங்கும். அப்படி போய் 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 தான் என்ன பண்ணுவாங்க எல்லாம் என்னன்னா மக்களை ஏமாத்துறது ப்ராப்பகண்டா. அந்த மக்கள் என்ன பண்ணுவான், இக்லாஸா அவன் அவன் விட்டான் பாருங்க டுமிலு, அதையே நம்பிட்டு இருப்பான். அது மாற்றி செஞ்சுட்டா என்ன ஆகும், அந்த சிலையை வந்து உன்னை காலி பண்ணிடும் அப்படின்னு. என்னம்மா எதுக்குடா வம்பு, போய் தொலையுது ரெண்டு என்ன கேட்குறான், ஒரு பொட்டுக்கலை ஒரு இதுதானே போயிட்டு போகுது, இதுக்கு எதுக்கு நான் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்றான். அப்போ இதை சுற்றி தான் என்ன நடந்துட்டு இருக்கும், இந்த அநியாயம் நடந்துட்டு இருக்கும். இதை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு யாராவது எந்திரிச்சாங்கன்னா என்ன நடக்கும், கொலை பண்ணிடுவான். அப்போ மனிதர்கள் மத்தியில் நீதி கொண்டு வாங்க அப்படின்னா என்ன பண்ணிடுவாங்கன்னா அதை வந்து கொலை நடக்கும். இதே மாதிரி ஒரு சினாரியோ தான் ரசூல்லாவுடைய மரணத்திற்கு அப்புறமும் நடக்குது. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி, உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி, இது அல்லாஹ்வுடைய அற்புதத்தில் அடங்கும் ப்ரொடெக்டடு ஆட்சி. இதை வந்து அல்லாஹ் வந்து பாதுகாப்பு கொடுத்துட்டான். அது அந்த ஹதீஸில் கூட வரும்ல, உமர் ரலியல்லாஹு வந்து ஹுதைஃபத்துல் யமான் ஹதீஸில் சொல்லும்போது சொல்லுவாங்க, சொல்லும்போது உமருக்கும் குழப்பங்களுக்கும் மத்தியில் என்ன இருக்குது, கதவு இருக்குது. அப்போ அந்த கதவு போட்டது யார்? அல்லாஹ். அது வந்து அபூபக்கர் ரலியல்லாஹுடைய திறமையோ உமர் ரலியல்லாஹுடைய திறமையோ கிடையாது. ஏன்னா அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்புதத்தின் மூலமாக கொண்டு வந்த ஆட்சி. அதுவே ஒரு மோஜிசா. எது எந்த மாதிரி ஒரு வரலாற்று புரட்சி வந்து ஏற்படுத்த முடியாது. ஏன்னா அதில் இன்டர்ஃபேர் யார் பண்ணியிருக்கா? அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆட்சியில் அல்லாவும் இது கொடுத்துருக்கான், சப்போர்ட் பண்ணியிருக்கான். அல்லாவுடைய சப்போர்ட்டில் நடக்கிறது வந்து அல்லாவுக்கு வந்து அது அது வந்து அது மனிதர்களோட அல்லாஹ் போட்டி போட்டு ஜெயிச்சிருக்கான். பத்ரில் முந்நூறு பேர் தான் வந்தாங்க, இனி எழுநூறு பேர் இவன் இறக்கி விட்டான். அப்புறம் அந்த வின்னில் பெரிய செலிப்ரேஷன்லாம் ஒன்றும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. வெறும் முந்நூறு பேர் மனிதர்கள் மனிதர்கள் ஜெயிச்சிருந்தா அது ஒரு மேட்ச்சு. இப்போ இங்கே அல்லாவுடைய சப்போர்ட் இருக்குது. அப்போ நிறைய ஒரு இடத்துல சீக்கிரட் இருக்குது. அப்போ அல்லாஹ் சொல்லிட்டான், ஒரு லெட்டர் போகுது டக்குன்னு போய் பிடிங்கன்ட்டான். இது அல்லாஹ் தானே சொன்னான். இந்த தூரத்தில் ஒரு பெண்ணு வந்து அலியில போய் பிடிச்சிட்டு வருவாங்கல்ல, தூரத்தில் வந்து தலையில் ஒரு கொண்டை வச்சுட்டு ஒரு பெண்ணு போகுதுன்ட்டு. அப்போ இந்த சூழ்ச்சிகள்லாம் மனிதர்களே முடியடிச்சு ஜெயிச்சாதான் அல்லாவுக்கு வந்து ஒரு கெத்து, உம்மத்தே ஜெயிச்சிருச்சு, நான் என்னுடைய ப்ராடக்டே பாரு எவ்வளோ சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்கன்ட்டு. அப்போ இந்த விஷயத்தில் அல்லாவே வந்து கையை பிடிச்சி ரசூலா ஒரு இடத்துல ஹேங் ஆகி நின்றுட்டாங்க. உதவியால் அல்லாஹ் கைட் பண்ணிட்டான், நீ உம்ராக்குன்ட்டு போ, படையெடுத்துட்டு போகாத, உம்ராக்குன்னு போ அப்படின்னா. இதெல்லாம் இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் அல்லாஹ் செட் பண்ணி கொடுத்தது யாரு? ரசூல்லாவுக்கு அல்லாஹ் செட் பண்ணி கொடுத்தான். அப்போ இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வெற்றியில் நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டு ரோல் யாருது? அல்லாஹ். இவங்களுடைய ரோல் எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ அல்லாஹ் வந்து ரியல் டெஸ்ட் ரியல் எக்ஸாமே என்ன பண்ணுறான், இவ்வளோ ட்ரைனிங் உங்களுக்கு கொடுத்தாச்சு இல்லை, பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, புகழுக்கு ஆசைப்படக்கூடாது, மனிதனை அடக்கி ஆளக்கூடிய இது நீங்கள் வரக்கூடாது, உலகமெல்லாம் அதனால் எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இதெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு புரிய வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறான், இப்போ நான் என்ன பண்ணுறோம், ஒரு ரெண்டு, அதாவது ரசூல்லாவை வச்சு ஒரு செட்டப்பு, ஒரு சிட்டிங்கு பாடம் நடத்தப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் உமர் லியானு அபூபக்கர் வழியாகவும் உமர் லியானு வழியாகவும் என்ன பண்ணுச்சு, அடுத்த ஒரு சிட்டிங்கு பாடம் நடத்தப்பட்டுருச்சு. சொன்ன மாதிரி நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு எவ்வளோ நியாமத்து கிடைக்குங்கிறது கட்டு காப்பி காமிச்சு கொடுத்துட்டோம். என்ன வெற்றி மேல் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி, தோல்விங்கிறதே கிடையாது. அபூபக்கருடைய ஆட்சியிலும் உமருடைய ஆட்சியிலும் என்ன தோல்விங்கிறதே கிடையாது. பரதேசிகளாக இருந்த அந்த அரபுகள் என்ன ஆனாங்க, மிகப்பெரிய செல்வந்தர்களாக ஆனாங்க. ஒவ்வொருத்தர்ட்டையும் செல்வம் தாறுமாறாக குவிஞ்சது. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாராயம் அதிகமாகிடுச்சு. உமர்லையும் ஆச்சு சாராயம் இருக்காது அப்படி இப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக புகாரில் எப்படி இருக்குது, உமர்லையும் வந்து நாற்பது சாரி சவுக்கடி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ மது குடிப்பது உமர்லையோட ஆட்சியில் அதிகமானது. அதற்காக உமர்லையும் என்ன பண்ணாங்க, எண்பது கசையடி கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வம் பெருகிருச்சு, காசு அதிகமானோன்னு மக்களுடைய நேச்சர். உமர்லியான காலத்திலே மக்கள் எப்படி போயிட்டாங்க பார்த்தீங்களா? உமர்லியான காலத்திலேயே மக்களுடைய நேச்சர் போயிட்டே இருக்கு. உமர்லியான அதுதான் பார்க்குறாங்க. அதனால தான் படையெடுப்பு அதிகமாக பண்ண மாட்டேன்ட்டாங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க அப்படின்னு என்ன சொன்னாங்க, இருக்கிறவங்களே என்னால் கல்ச்சர் பண்ண முடியல, என்னால் மேய்க்க முடியாது, நான் பாட்டுக்கு ஆப்பிரிக்காவுக்கும் அண்டார்டிகாவுக்கும் படையெடுத்துட்டு போயிட்டு இருந்தேன்னா மக்களை எப்படி நான் குவாலிட்டியாக உருவாக்க முடியும்? இங்கே இருக்கிறவங்களுடைய குவாலிட்டியை வந்து இங்கேயே எனக்கு வந்து தாய்க்கள் தேவைப்படுறாங்க, அப்புறம் நமக்கு வந்து மூமின்களை ப்ரொடெக்ஷன். அதனால தான் அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, தராவி பண்ணுறாங்க. சரி போ தொழுகையாவது பண்ணு, விட்டா அவன் என்ன பண்ணுவான், வேற ஏதாவது பண்ணுவான். அது நைட்டாவது நின்று தொழு போ, இருபது ரூபா தொழுவுறியா தொழுது போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஜமாத்து போட்டு போட்டுக்கோ, ஏதோ ஒரு பெஸ்ட். அதெல்லாம் வந்து அவங்க பேலன்ஸ் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த மூணு தலாக் பிரச்சனை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த அதிரடியான உத்தரவுகள்லாம் உமர்லியானு வந்து இதை கன்சிடர் பண்ணி தான் போடுறாங்க. அப்போ இந்த ரெண்டு ஆட்சியும் என்ன ஆயிடுச்சு, ப்ரொடெக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி. அப்போ அதுக்கப்புறம் தான் வந்து கேம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ என்ன ஆகுது, உமர்லியாவுடைய கடைசி காலகட்டம். கடைசி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உமர்லியான் ஹஜ்ஜுக்கு போகிறாங்க. ஹஜ்ஜுக்கு போகும்போது அதாவது இந்த கர்பலாவுடைய அடித்தளம் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா உமர்லியா காலத்திலேயே. இந்த உத்த கதவு எங்கேருந்து உடைக்கப்படுது? அப்போ குழப்பம் எது, குழப்பத்துடைய தொடக்க புள்ளி எது? எல்லாரும் என்ன சொல்றாங்க, உஸ்மான் ரலியாவுடைய மரணம் தான் குழப்பத்தின் தொடக்க புள்ளிங்கிறாங்க. ஆனால் ஹதீஸ்ல தெல்ல தெளிவா இருக்கு, உமர் ரலியாவுடைய மரணம் தான் குழப்பத்தின் தொடக்க புள்ளி. அப்போ அங்க என்ன குழப்பம் நடந்துச்சுன்னு பாருங்க, அங்கிருந்தே பார்க்காதான் தெரியும். அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மினால அவங்க இருக்கிறாங்க. இருக்கும்போது உமர் இப்னு கத்தாப் அவர்களிடம் இருந்துவிட்டு என்னிடம் திரும்பி வந்தார். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் பின்வருமாறு கூறினார். உமர் ரலியல்லாஹு போய் சொல்றாங்க மினால, இன்று ஒருவர் இறை நம்பிக்கையாளரின் தலைவர் கலீஃபா உமர் அவர்களிடம் சென்று கூறினார், இறை நம்பிக்கையாளரின் தலைவரே, உமர் அவர்கள் இறந்து விட்டிருந்தால் இன்னாருக்கு நான் வாக்களிப்பு பிரமாணம் செய்து கொடுத்திருப்பேன். அல்லாவின் மீது ஆணையாக அபூபக்கர் அவர்களின் வாக்கு பிரமா வாக்களிப்பு பிரமாணம் அவசர கோலமாக நடைபெற்று முடிந்தது என்று கூறிய இன்னாரை பற்றி நீங்கள் அறிவீர்களா என்று கேட்டார். இது புகாரி இமாமுடைய ஒரு சுன்னத். இது என்ன அப்படின்னா, தப்பான ஸ்டேட்மெண்ட் யாராவது சஹாபாக்கள் கொடுத்தாங்கன்னா அந்த இடத்துல பேரை மறைச்சிருவார், இன்னார் அப்படிம்பார். புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து என்ன ஆயிடுதுன்னா அந்த இன்னாருக்கு வந்து பெனிஃபிட் ஆயிடுது. அது யார் அந்த இன்னாருங்கிறது, அந்த இன்னாரு நன்னாரா இருந்தால் சொல்லிடணும். அது உள்ளது உள்ளபடி அறிவிக்கிறது தானே. கோர்ட்டில் வந்துருச்சுன்னா வழக்க வந்துடணும், புரியுங்களா? மறைக்கக்கூடிய அதிகாரம் வந்து இவங்க பயன்படுத்தக்கூடாது, புரியுங்களா? அதை நல்ல வந்தானா நாங்கள் சொல்லுவோம், கெட்ட இது நீங்கள் சொல்ல. அப்போ குரானில் வந்து இப்போ நல்ல வந்தால் ஃபிரௌனில் வந்தால் இன்னார் இன்னார்னா வரும். ஃபிரௌன்னா ஃபிரௌன் தான், இவன்னா இவன் தான். அப்போ கெட்டவன் வந்த கெட்டவன் செஞ்சால் நாம் வந்து அவனுடைய பேரை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவோம், நல்லவன் வந்து ஒரு தப்பான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா எக்ஸ்போஸ் பண்ண மாட்டோம்னா இது எந்த ஒரு நீதி? இது இது தப்பான ஒரு விஷயம் இது. அதனால் பார்த்தீங்கன்னா சி இது தப்பா புகாரி இமாமை குறை கண்டுபிடிக்கிறேன்னா இது குறை கண்டுபிடிக்க போய் தான் மற்ற இமாம்கள் அதை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இவர் நிறைய இடத்துல இன்னார் இன்னார்னு போட்டதெல்லாம் வேற சில முஹத்திசீன்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த இன்னார் யாருன்னு போட்டுருவாங்க. ஆனால் இதில் இன்னார் யாருங்கிறது அது தெரியல. மொத்தத்தில் அவர் அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் பேஸ் வந்து அப்போவே டீம் செட் பண்ணிட்டாங்க, புரியுதா? இன்ஷால்லா அந்த புக்கு மக்சதே ஹுசைன் புக் இருக்குல்ல, அது ஒரு நா ஒரு நானூறு பேஜ் ஐநூறு பேஜ் புக்கு. அதில் இந்த இன்னாரை பற்றியெல்லாம் ஃபுல் டீட்டெயில் இருக்குது. நான் பேச வேணாம், புக்காக கொடுத்துருவோம், புரியுங்க? ஏற்கனவே பேசி வாங்கி கட்டிக்கிட்டு போதும். இன்ஷால்லா அது புக்காக கொடுத்துருவோம். அதில் இன்னார் யார், அந்த இன்னாருக்கு சுற்றி எப்படி பில்ட் ஆச்சு, அந்த இன்னார் எப்போ போகலாம் ஆக்டிவேட்டாக ஆனார் அப்படிங்கிறதெல்லாம் இன்ஷால்லா ஃபுல் டீட்டெயில் வரும். மொத்தத்தில் உமையாக்கல்ல உடைய ஒரு இதுதான் பர்ஃபரன்ஸ் தான் பின்னாடியே வருது. அதில் சில எக்ஸாம்பிள் காமிக்க. அப்போ உமர் எனக்கு கோபம் வருது, இன்னும் நாங்களே பையத் செஞ்சுக்குவோம், அதுவும் அபூபக்கர் நீங்களே பை சும்மா ஒரு சில பேர் தானே இருந்து முன்ன இது பண்ணீங்க, ஒட்டு மொத்தமாக ஷூரா வச்சா நீங்கள் எடுத்தீங்க அப்படின்ன உடனே கோபம் வருது. வருது போது என்ன சொல்கிறாங்க, உடனே நான் இந்த இடத்துல நான் பயான் பேச போகிறேன், நாளைக்கு லெக்சர் கொடுக்க போகிறேன் மீனாலங்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, வேண்டாம். அபு அப்துல் ரஹ்மான் என்ன சொல்கிறாங்க, வேண்டாம், நம்ம மதீனாவில் போய் பேசுவோம், இவங்களுக்கும் ஆட்சியாளர் தேர்வுக்கும் சம்மந்தம் கிடையாது, இல்லாத இடத்துல நாம் ஏன் போட்டு பேசிடணும், நான் அங்கே பேசலாம் அப்படின்னு உடனே உடனே அவர் உமர் உமர்லையும் என்ன பண்ணுறாங்க, நேராக மதீனாவுக்கு போகிறாங்க. வந்த உடனே நேராக பயானுக்கு தான் போகிறாங்க, மிம்பரில் ஏறுறாங்க. அப்போ இப்னு அப்பாஸ் சொல்கிறாங்க, சயீத் இப்னு சயீத் அலியன் அவர்களிடம் நான் சொன்னேன், உமர் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் அமர்த்தப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை சொல்லிராத ஒன்றை இன்று மாலை சொல்ல இருக்கிறார்கள் என்று கூறினேன். அதற்கு சயீத் அவர்கள் அப்படிலாம் ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறார். இன்னைக்கு பார் பயானு என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறார். அப்போ வந்துட்டு அவர் சொல்கிறார், மேலும் உங்களில் ஒருவர் அல்லாஹ் அல்லாஹ் புகழ்ந்துட்டு அதெல்லாம் சொல்லிட்டு, மேலும் உங்களில் ஒருவர் அல்லாவின் மீது ஆணையாக உமர் இறந்து விட்டிருந்தால் இன்னாருக்கு நான் வாக்களிப்பு பிரமாணம் செய்து கொடுத்திருப்பேன் என்று கூறுவதாக எனக்கு செய்தி எட்டியது. அபூபக்கர் அலியானோ அவர்களின் வாக்கு பிரமாணம் அவசர கோலமாகத்தான் நடைபெற்று முடிந்தது என்று கூறி எந்த மனிதரும் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்ள வேணாம்.
அது அவசரமாக நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு கற்பனை பண்ணிடாதீங்க. அது எப்படி அனைவரிடமும் ஆலோசிக்காமல் அப்படி அவசரமாகத்தான் அது நடந்தது. ஆனால் அதன் தீமைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து விட்டான். அப்போ அந்த தேர்வு வந்து அவசரமாக பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அது ஒரு சுச்சுவேஷன் தனி. அதே மாதிரி இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க, உங்களில் யாரும் அபூபக்கர் அவர்களை போன்றவர்கள் கிடையாது. அதுவும் நல்லா புரிஞ்சுங்க. எலெக்ஷன் வச்சிருந்தாலும் அவர் தான் ஃபஸ்ட்டு. முஸ்லிம்களின் சம்மதம் மற்றும் ஆலோசனை இன்றி ஒரு மனிதருக்கு வாக்களிப்பு பிரமாணம் செய்து கொடுத்தால் கொடுக்கிறவரும் அவர் யாக்கு யாருக்கு வாக்களித்தாரோ அவரும் ஏற்கப்பட மாட்டார்கள். முஸ்லிம்களுடைய மஷூரா இல்லாமல் வாக்களிக்கப்பட்ட அவர்கள் ரெண்டு பேரும் ஏற்கப்பட மாட்டார்கள். எச்சரிக்கை, அவ்விருவரும் கொல்லப்படலாம். ஓட்டு போட்டவனையும் கொல்லணும், ஓட்டு வாங்கினவனையும் கொல்லணும். இதுதான் வந்து இஸ்லாத்துடைய நிலைப்பாடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து உம்மத்துடைய இஜ்மா. இங்கே எந்த இதுகிட்டையும் கேளுங்க, இது உம்மருடைய பர்சனல் கருத்து அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா குலஃபாய் ராஷிதீன்களுடைய குலஃபா ராஷிதீன்கள் விஷயத்தை எப்படி அணுகணும் அப்படின்னா, குலஃபாய் ராஷிதீன் ஒரு கருத்தை சொல்லி அதற்கு எதிராக ஒரு கருத்து எந்த சஹாபியும் பதிவு செய்யலைன்னா அதுக்கு பேர் என்ன? இஜ்மா. அந்த இஜ்மாவுக்கு எதிராக ஒருத்தன் பேசுனான்னு வச்சுங்க, அது மிகப்பெரிய பாவம். இஜ்மாவுக்கு எதிராக போகிறது மிகப்பெரிய பாவம். இப்போ இன்னைக்கு.